இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான கனவா மீன் 65 எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கனவா மீன் 65 வந்து பார்த்திங்கன்னா சீ ஃபுட் லவர்ஸ்க்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு ரெசிபியாக இருக்கும். ஏற்கனவே நம்ம இந்த கனவா மீனை வச்சு வடை, கிரேவி, தொக்கு இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கோம். இந்த கனவா மீனை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், ஐ கார்ட்லேயும் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த சுவையான கனவா 65 எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் அரை கிலோ போல் கனவா மீன் வாங்கி சுத்தம் பண்ணியிருந்தேன். இந்த கனவா மீனுடைய உடல் பகுதியை வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் இருக்கிற தலையெல்லாம் நான் தனியாக எடுத்துட்டேன். அதை வந்து நம்ம தொக்கு மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த கனவா மீன் 65 செய்கிறதுக்காக ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சரில் ஒரு 4லேருந்து 5 சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி கொஞ்சம் போல் சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒரு 6 பல் சேர்ந்து இந்த மாதிரி கோர்ஸாக நசுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கனவா மீனில் மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய் தூள் அரை ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் 1/4 ஸ்பூன் போல் சேர்த்துடலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. இது நம்ம எண்ணெயில் போட்டு அப்படியே பொரிக்கும் பொழுது மசாலா தனியாக உதிர்ந்து போகும். அது உதிராமல் இருக்கிறதுக்காக நம்ம ஒரு ஸ்பூன் போல் பஜ்ஜி மாவை சேர்த்துக்கலாம். இது வந்து நிறைய சேர்க்கக்கூடாது, ஏன்னா இது வந்து ஒரு பைண்டிங்காக தான் சேர்க்குறோம். அதனால் ஒரு ஸ்பூன் போல் சேர்த்து நல்லா இதை கலந்துருங்க. உங்களுக்கு ஃபுட் கலர் தேவைப்பட்டுச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பஜ்ஜி மாவு சேர்த்து நல்லா இதை கலந்தாச்சு. இது வந்து ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் இதை அப்படியே ஊற வச்சுடுங்க. அப்போ நல்லா இந்த மசாலா அந்த ஸ்குவிட்டோட சேர்ந்து இருக்கும். இப்போ ஒரு அரை மணி நேரம் போல் ஆயிருக்கு. நம்ம கனவா மீன் பொரிக்கிறதுக்காக தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து போல் கருவேப்பிலையை இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. சூடாக இருக்கிற எண்ணெயில் இந்த கனவா மீனை சேர்த்துடலாம். இந்த மாதிரி நம்ம சூடாக இருக்கிற எண்ணெயில் போட்ட உடனே கனவா மீன் உடனே வெந்துடும். அதனால் ஒரு 2 நிமிஷத்துலேயே இது ரெடி ஆகிடும். ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா இதுலேருந்து ஒரு பட்டு பட்டுன்னு சவுண்ட் வந்து எண்ணெய்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் போட்டுட்டு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இதை வந்து பொரித்து எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா கனவா மீனையும் சேர்த்துடலாம்.
இப்போ நம்மளுடைய சுவையான கனவா மீன் 65 சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த கனவா மீன் 65 உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சந்திராஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நான் இன்னொரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.